வெவ்வேறான வாழ்க்கை சூழலை கொடுத்திருக்கிறார். அந்த வாழ்க்கை சூழலுக்குள் உன்னை தகவமைத்துக் கொண்டு யாரையும் குற்றம் சாட்டாமல், யாரையும் குறை கூறாமல், எந்த சூழ்நிலையையும் உன் தவறுகளுக்கும் தோல்விகளுக்கும் காரணம் சொல்லாமல் அதை கடந்து, அதை தாங்கி, அதை விட்டு வெளிவந்து முயற்சி செய்து வெற்றி பெற வேண்டும். அதுதான் இந்த கதையோட சாராம்சம். சரிங்களா? அடுத்து வாழ்க்கை வந்து கடினமானது, கடினமானது, கடினமானது அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? நம்மளோட 1930ஸ்ல இங்க நிறைய லேடிஸ், கேர்ள்ஸ் இருக்கிறீங்க. அட்லாண்டிக் ஓஷனை வந்து பறந்து கடந்த முதல் பெண், அமெரிக்க பெண், அமெலியா இயர்ஹார்ட்னு சொல்லுவாங்க அவங்க பேரு. 1930s, 90 வருடங்களுக்கு முந்தைய வாழ்க்கை நிலையை பத்தி நான் சொல்றேன். முதல் ஏவியேட்டர், சரியா? அவங்க என்ன பண்றாங்க, இதை அட்லாண்டிக் ஓஷனை பறந்து கடந்துடுறாங்க. அப்ப அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகல. அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? இந்த சாதனையில் என் மனது தொலையவில்லை, நான் பசிபிக் ஓஷனை கடக்க வேண்டும், அதுதான் என் முயற்சியின் வெற்றியாக நான் கருதுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த முயற்சி அவங்க செஞ்சாங்களா, அவங்களால முடிஞ்சிச்சாங்கிறது is a secondary thing. It because the history says that while crossing one ocean she got disappeared. அந்த ஆஸ்பெக்டுக்குள்ள அது நம்ம வந்து சர்ச் பண்ண வேண்டாம். பட் see the attitude, சரியா? எது கடினமானது தெரியுமா? அவங்க சொல்றாங்க, அவங்கள பத்தி சொல்லும் பொழுது, இதுதான் என் இலக்கு என்பதை தேர்வு செய்து முடிவு செய்வதுதான் வாழ்க்கையில் மிகவும் கடினம். நீங்க ஜெயிக்கிறது ஜெயிக்கிறதுன்றீங்க, அது கிடையாது. என் இலக்கு இதுதான் நீங்க முடிவு பண்றீங்க இல்லையா, அந்த இலக்கை நோக்கி முதல் அடியை வைக்கிறீங்க இல்லையா, அதுதான் வாழ்க்கையில் மிகவும் கடினமானது. இங்கு இருக்கும் அனைவரும் அதை கடந்து விட்டீர்கள். சோ வாழ்க்கையின் பாதி வெற்றி படியை நோக்கி நீங்கள் நகர தொடங்கி விட்டீர்கள், சரியா? அதை கடந்த பின்னாடி என்ன செய்யணும்? ஏணிப்படியில ஏற ஆரம்பிச்சிட்டோம், ஏணியில பாதியில நிக்கிறோம். இப்ப என்ன செய்யக்கூடாது? ஏணிப்படியில ஏறும் பொழுது என்ன செய்யக்கூடாது? சைட்ல பார்க்க கூடாது, இந்த சைடு பார்க்க கூடாது, கீழே பார்க்க கூடாது, மேல பார்க்க கூடாது. ஒவ்வொரு படியிலும் கவனமாக நீங்கள் ஏற வேண்டும். ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் கவனத்தோடு செயல்பட வேண்டும். ஒவ்வொரு நொடியும் உங்கள் கவனத்துக்குள் இருக்க வேண்டும். இல்ல நான் 2 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேனே, ஏணிப்படியில பாதி ஏறி வந்துட்டேன் கஷ்டமா இருக்குன்னா, அந்த 2 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்ததுல என்ன பண்ணும்? பேலன்ஸ் தவறி கீழே விழுவீங்க, எங்க அடிபடும்னே தெரியாது.
அந்த அடிக்கு மருந்து போட்டுக்கிட்டு நீங்க எந்திரிக்கிறதுக்குள்ள உங்க பக்கத்துல ஏணியில ஏறிட்டு இருக்காரு இல்லையா, அவர் ஏறி மேல போய் நின்னுடுவார். அப்ப நீங்க என்ன செய்யணும்? ஒரு கூட்டம் உங்களை தாண்டி போயிருக்கும், இன்னொரு கூட்டம் உங்களுக்கு இணையாக இருக்கும், இன்னொரு கூட்டம் நீங்கள் முதல் படியில வைக்கும் போது காலை வைக்கும் போது சேர்ந்து வச்சிட்டு இருக்கோம். இதுதான் தினசரி வாழ்க்கை. சரி மேடம், நாங்க இவ்வளோ செஞ்சிட்டோம், இத்தனைக்கு அப்புறமும் நாங்க தோத்து போயிட்டோம், நாங்க வந்து பாஸ் பண்ணல, அப்படிதான் நான் செஞ்சேன், அதுவும் நடக்கும். வாழ்க்கை உங்களுக்கு எந்த உத்தரவாதத்தையும் ஒவ்வொரு படியிலையும் வெல்வெட்டு மாட்டு போட்டு போட்டு அதுல நடந்துவான்னு சொல்லவே இல்லை. அப்படியும் தோல்விகள் நடக்கும், வலிக்கும், மரண வழியை மனது தொட்டு தொட்டு மீளும். இந்த வாழ்க்கையை வாழ வேணுமான்னு தோணும், அதையும் கடந்து வெளிவர வேண்டும். பராக் ஒபாமா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இல்லையா? நம்ம அமெரிக்க ஜனாதிபதி, 44வது ஜனாதிபதி, 2009ல இருந்து 2017 வரைக்கும் அமெரிக்க பிரசிடென்டா இருந்தவர். தன்னை பற்றிய கதையை சொல்லும் பொழுது அவர் சொல்கிறார், ஒற்றை வரியை மட்டும் உங்களுக்கு சொல்றேன், அவரை பத்தி நிறைய தெரிஞ்சிருக்கோம். அவர் சொல்றாரு, நீ முயற்சி செய்யாமல் இருப்பது தவறில்லை, தோற்று போவது தவறில்லை, மிகப்பெரிய தவறு எது தெரியுமா? தோல்விக்கு பின் மீண்டும் நீ முயற்சி செய்யாமல் இருப்பது. அதை விட பெரிய தவறு என்ன தெரியுமா? ரெண்டாவது முறை தோத்த பின்னாடியும் மூணாவது தடவை முயற்சி செய்யாம இருக்கிறது. உனக்கு மன்னிக்கவே முடியாத தவறு எது தெரியுமா? நீ மூணாவது தடவை தோத்த பின்னாடி நாலாவது தடவை முயற்சி பண்ணாம இருக்கிறது. சோ என்ன சொல்றாங்க? வாழும் உதாரணங்கள், ஒவ்வொரு தோல்விக்கு பின்னும் வெற்றியின் பாதியை அடைந்து விட்டேன் என்று முயற்சி செய், வெற்றி உன் பக்கத்துல வரும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றேன். இங்க இருக்கிறவங்க யாரும் பாத்தீங்கன்னா